வேலை பார்க்குற இடத்துலயும் சரி, வீட்லயும் சரி, எனக்கு மட்டும் ஏன் மென்டல் டிப்ரெஷனாவே இருக்கு அப்படின்னு புலம்புற ஆளா நீங்க? காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பாடியில பிரெஸ்னஸ் இல்லாம சோம்பேறித்தனமா இருக்குன்னு கவலைப்படுற ஆளா நீங்க? நாள்பட்ட சளி, இருமல், வயிறு உப்புச்சம், செரிமான தொந்தரவுடனே வாழ்க்கைய கழிச்சிட்டு வரீங்களா? இதுக்கெல்லாம் மொத காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க காலையில எந்திரிச்சு வெறும் வயித்துல குடிக்கிற அந்த காஃபி, டீ நாள் தானு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, பால்ல கலப்படம், டீ தூள்ல கலப்படம், வெள்ளை சர்க்கரையில கலப்படம். இப்படிப்பட்ட கலப்பட தேநீரை தான் ஒவ்வொரு நாளும் காலையில நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்க. அடுத்த தலைமுறைக்கான நல்ல உணவுப் பொருட்களின் தன்னிகரற்ற விற்பனையில் திருப்பூர் முதலிபாளையம் ஹீல் ஸ்டோரில் கிடைக்கிறது.
வீடுதோறும் உள்ள வியாதிகள் விலகிட இன்றே சுக்குமல்லி காப்பி பருகுவீர். நாளைய தலைமுறைக்கான நல்ல பொருட்களின் தன்னிகரற்ற விற்பனையில் இயங்கி வரும் எங்கள் நிறுவனத்தின் தயாரிப்புகளை நீங்கள் பெற வேண்டுமா? Heel store, Manur road, Mudalipalayam, Tiruppur. தொடர்புக்கு 9865053567.